ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். இந்த பிரபத்திக்கு உரிய அதிகாரியின் ஸ்வரூபம் சேஷத்வமும் பாரதந்திரியமும் ஆகும். சேஷத்வத்தை லக்ஷ்மணன் வெளியிட்டான். அடியேன் ராமன் திருவுள்ளத்தாலே அவருக்கு தம்பி. என் நினைவாலே கல்யாண குணங்களையிட்டு அவனுக்கு அடிமையானவன். அகமஸ்யாவரோ பிராத்தா குணைர்தாஸ்ய முபாகதக என்று அவன் கூறினான். பரதன் பாரதந்திரியத்தை வெளியிட்டான். எவ்வளவோ வேண்டியும் லக்ஷ்மணன் இளவரசனாக விரும்பாத போது ராமனது கட்டளையினால் பரதன் இளவரசனாக இணங்கினான். சர்வாத்மனா பர்யனுநீயமானோ யதா நலௌமித்ரி குபைதி யோகம் நியுஜ்ய மனோ புவி யௌவராஜ்யே ததோப்யசிஞ்சத் பரதம் மகாத்மா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
Rama Ramabhadra Ravivamsa Raghava.